அனைவருக்கும் வணக்கம். ஜாதிக்காய் செடி நிறைய கேட்டிருந்தீங்க. ஜாதிக்காய் செடியெல்லாம் மழைக்கு அப்புறம் தான் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. எல்லாம் வந்து மஞ்சள் அடிச்சு கிடந்தது. இப்போ மழைக்கு அப்புறம் அருமையாக ரெடி ஆயிடுதுங்க. நம்ம கிட்ட பார்த்தா இந்த சைஸ் நாற்றுக்கு இருக்குதுங்க. நல்லா கவரில் கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி, ஒன்றே முக்கால், ரெண்டு அடிக்கிட்டே வரும். கன்று வந்து எண்பது ரூபாய்ன்னு கொடுக்குறோம். சில பேர் வந்து இந்த நாட்டு செடி காய்க்காது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. நான் பார்த்த அளவுக்கு எல்லா மரம் காய்க்குதுங்க. ஒருத்தர் சொன்னார் நாட்டு மரம் வந்து கம்மியாக தான் காய்க்குமாமா அப்படின்னு. ஆண் மரம் வந்து கம்மியாக காய்க்கி பெண் மரம் அதிகமாக காய்க்கணும் அப்படி இல்லைங்க. நான் பார்த்ததுல இந்த வருஷம் ஒரு மரம் அதிகமாக காய்க்கி அந்த மரம் அடுத்த வருஷம் கம்மியாக காய்க்குங்க. இந்த வருஷம் குறைவாக காய்க்கிற மரம் அடுத்த வருஷம் அதிகமாக காய்க்குது. இதுல வந்து எது நாடு இது இல்லை எது ஆண் மரம் எது பெண் மரம் நல்லா கணிக்க முடியாதுங்க. எல்லா மரமுமே அப்படித்தானே. தென்னை மரம் கூட ஒரு வருஷம் காப்பு நல்லா இருக்கு, அடுத்த வருஷம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, அப்புறம் அதுக்கு அடுத்த வருஷம் அதிகமாக. அதே மாதிரிதான். அப்புறம் ஒட்டு செடியெல்லாம் எவ்வளவு நாளைக்கு இருக்கும்னு தெரியாதுங்க. இதுக்கெல்லாம் கேரளாக்குள்ள வந்து நாட்டு மரம் பெரிய பெரிய மரமா இருக்குது. எல்லா மரமும் நல்லா காய்ச்சிட்டு தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கு, ஒரு ரெண்டு மூணு வருஷம் அதிகமாகி தான் காய்க்கி. ஆனால் வந்து உங்களுக்கு நூறு வருஷம் கூட காய் பிடிச்சிட்டே இருக்குமில்லங்க. அதனால வந்து எதா இருந்தாலும் நாட்டு ரகத்துக்கு போய்க்கிறது தான் நல்லது. இல்லை சீக்கிரம் காய் வரணும் ஈல்டு பார்க்கணும் அப்படிங்கிறவங்க ஒட்டு ரகத்துக்கு போய்க்கலாம். ஆனால் அது எவ்வளோ நாளைக்கு இருக்குது, வறட்சி தாங்கிறது நோயை தாங்கிறதெல்லாம் வந்து பவர் பத்தாதுங்க. இந்த விதையிலேருந்து முளைச்சி வர நாட்டு செடிக்கு எப்பவுமே பவர் தான். இது கேரளாலேருந்து விதை வாங்கி போட்டு முளைக்க வச்ச வெரைட்டி இப்போ இருக்குதுங்க. அப்புறம் அந்த கண்ணெல்லாம் பார்த்ததுன்னா ஐநூறுரூவாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் வருதுங்க ஒட்டு கண்ணெல்லாம். அதை ட்ரையல் பார்க்கறது வந்து அதை வாங்கி வச்சு பார்த்து வீணாக போயிரு பணம். அதனால வந்து முதல்ல ஒரு அஞ்சு பத்து இந்த நாட்டு செடி வாங்கி நடுங்க. அப்புறம் வேணா அதை வச்சுக்கலாம். இதுலயே வந்து ஒட்டும் போட்டுக்கலாங்க. செடி ஆள் உயரம் வந்ததுக்கப்புறம் இதுலேயுமே வந்து நீங்கள் ஒட்டு போட்டுக்கலாம். பட்டிங் பட்டிங் வந்து இதுலேயும் பண்ணிக்கலாங்க. பட்டிங் போட்டுக்கலாம். செடி பெருசானோடனே ஒவ்வொரு தென்னந்தோப்பும் சும்மா கிடக்குதுங்க. பொள்ளாச்சி உடுமலையில எல்லாம் ஒரு பத்து செடி வாங்கி வச்சு பாருங்க. நல்லா வந்ததுன்னா இதுலயே ஒட்டு போட்டாலும் சரி, இதுலயே இல்லை ஒட்டு செடியே வாங்கி வச்சுட்டாலும் சரி. ஏன்னா நடுவில் சொட்டையாக கிடக்கிற இடத்துல புல்லு முளைச்சிட்டு அது வேஸ்ட்டாக வருமானம் இல்லாமல் கிடக்குதுங்க. கரெக்டாக வந்து தென்னந்தோப்புகளை பயன்படுத்தினா தென்னை மரத்துலேருந்து மூணு மடங்கு லாபம் எச்சு எடுக்கலாம். நான் நண்பர்கள் வந்திருந்தாங்க உடுமலைப்பேட்டையிலேருந்து, அவங்கள பாலக்காட்டில் போய் ஜானை பார்த்துட்டு வர சொன்னேன். அவர் தோப்பு ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து போடலாங்க. பத்து ஏக்கரால வருஷம் முப்பது லட்சம் எடுக்கிறாரு. மெயின் கிராப் தென்னைங்க, உள்ளே வந்து ஜாதிக்காய்ங்க, பாக்கு, மிளகு, கொக்கோ, அஞ்சு வகையான வெள்ளாமை. உள்ள இலதலை விழுந்து மல்ச்சிங்கே வந்து ஒன்றரை அடி ரெண்டு அடிக்கு மல்ச்சிங்காக கிடக்கு. எந்த உரம் போடுறது இல்லைங்க. மரம் எல்லாமே செழிப்பாக இருக்குது. அறுவடை மட்டும்தான் அவர் வேலை. அவர் நம்பரு வேணுங்கிறவங்க எனக்கு மெசேஜ் போடுங்க, நான் அவர் நம்பர் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். ஆனால் அங்கே போய் பார்த்துட்டு வாங்க. இயற்கை விவசாயம்னா அப்படி பண்ணணுங்க. எந்த செலவுமே இல்லை, களையே உள்ள முளைக்காது. எல்லாம் மல்ச்சிங் விழுந்து மல்ச்சிங் விழுந்து அப்படி ஆகிக்குது. நல்லா நிழலும் கட்டி பில்லும் முளைக்காதுங்க. உரத்துக்கு வந்து தலை இதே போட்டுக்குது, மரங்களே உளுந்து முளைச்சிக்குதுங்க. அந்த மாதிரி பொள்ளாச்சி உடுமலைக்காரங்கெல்லாம் தோப்புகள் பண்ணிட்டீங்கன்னா தென்னை மரமும் நல்லா காய்க்கி எல்லாமே நல்லா இருக்கு. அவரது போய் பார்த்தா தான் உங்களுக்கு புரியுமுங்க. தேங்காய் இத்த சோடு இருக்குது. ஆனால் எந்த உரம் எதுவுமே வைக்கிறது இல்லை, எந்த மருந்தும் இல்லை. கேரளா வா வாடல் நோயெல்லாம் அவர் மரத்துக்கு வரவே இல்லைங்க.
அங்கே போய் பார்த்துட்டு வாங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் போடுங்க, ஜான் நம்பர் வேணும்னு நான் அவர் நம்பர் அனுப்பிச்சுட்றேன். ஜாதிக்காய் கன்று வேணுங்கிறவங்க நேரில் வந்து எடுத்துக்கலாம். பதினஞ்சு கன்று ஆர்டர் போட்டால் கொரியர் மூலமாக அனு அனுப்புவோம். எதுக்குமே நாட்டு செடி எண்பது ரூபா தானே வாங்கி வச்சு ட்ரையல் பாருங்க, வருதா எப்படி வருதுன்னு. அதுக்கு மேலே நீங்கள் ஒட்டு செடிக்கு போயிட்டாலும் சரி, இல்லை ஜான்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவர் ஒரு ஐடியா கொடுப்பாரு, அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே ஜாதிக்காயில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நட்டு பார்த்தா தான் ரிசல்ட் தெரியுங்க. பேசிகிட்டு இருந்தால் பேசிகிட்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம்.